அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யஅதி ஜமானுன் வல்லதி பஅதஹு இல்லா ஷர்ருன். இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் அடுத்து நன்மையான காலங்களை எதிர்பார்க்க முடியாது, எல்லாம் அடுத்து கெட்ட காலம் தான். நன்மையான காலங்கிறது எப்ப இருக்குதுன்னு சொன்னா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரும்போது மட்டும்தான். அதுக்கு இடையிலையும் சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டு போன பிறகும் சரி, உலகம் இனி மோசமான நிலைக்கு தான் போகும். இப்ப சொன்னாங்க, அடுத்து வரக்கூடிய காலங்கள் முன்பிருந்த காலத்தை விட கொடுமையானதாகத்தான் இருக்கும். அப்ப நாம இனிமே நல்லதை எதிர்பார்க்க முடியாது. இருக்கிற காலத்தை பயன்படுத்த வேண்டியதுதான். இருக்கிற காலத்துல அமல் செய்ய வேண்டியது, ஈமான் அமல்களை சரி செய்ய வேண்டியது. நம்முடைய கவனம் எல்லாம் இத்தனை குழப்பங்கள், இத்தனை ஃபித்னாக்களை பார்த்தாலும் நாம துனியாவை ரெடி பண்றதுல மட்டும்தான் இருக்கிறோம். துனியாவை சரி பண்றதுல தான் இருக்கிறோம். எப்ப மௌத்துங்கிறது யாருக்கும் தெரியல. ஒரு சஹாபி தன்னுடைய பழுதடைந்த வீட்டை சரி பண்றாரு. அவர் ஒன்றும் புதுசான வீடு கட்டல, பழுதடைந்த வீட்டை சரி பண்றாரு. அவரை கடந்து போகும்போது நபியே சொன்னாங்க, இந்த வீட்டை சரி பண்ற, ஆனா மௌத்து அதை விட சீக்கிரம் வரும் பாத்துக்கன்னு சொன்னாங்க. நாம கட்டுற இந்த கட்டடங்கள், இந்த வீடுகளை எல்லாம் பார்த்தா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அருமையானவர்களே, ஒரு ஆண்டு நிறைவடைகிறது. இந்த ஒரு வருஷம் நமக்கு நம்ம கடந்த ஆண்டு துவங்குகிற போது யோசிச்சு பார்த்தோமா, இந்த 2020 எல்லா விதமான மூட நம்பிக்கைகளையும் பொய்யாக்கிடுச்சு, ஜோசியத்தை பொய்யாக்கிடுச்சு. ஜனவரி 1ஆம் தேதி டிவியை திறந்தா நிறைய ஜோசியக்காரன் வந்து உட்கார்ந்துருப்பான். பாருங்க, இந்த வருஷம் பாருங்களேன், எவனாவது ஒருத்தன் சொன்னானா பெரிய லாக்டவுன் வரப்போகுது, பெரிய லாக்டவுன் வரப்போகுதுன்னு எவனாவது ஒருத்தன் சொன்னானா ஜோசியம் பொய்ன்னு ஆகிப்போச்சு. ஜோசியம் பொய், எந்த ஜோசியக்காரனாவது சொல்ல முடிஞ்சது யோசிச்சு பாருங்க. அப்ப ஜோசியத்தை நாமளே நம்புறாங்க, முஸ்லிம்களே சில பேர் நம்புறாங்க, ஜோசியக்காரனிடத்துல போறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, ஜோசியக்காரனிடத்தில் செல்பவன் என்னுடைய மார்க்கத்தை நிராகரித்தவன் சொன்னாங்க. அப்ப 2020 கற்றுத்தருவது என்ன? ஜோசியம் பொய், எல்லா விதமான இந்த நம்பிக்கைகள் எத்தனை எல்லாமே பொய் என்பதை 2020 நமக்கு கற்றுத்தருகிறது. 2020 நமக்கு கற்றுத்தருகிற பாடம் என்ன? அல்லாஹ்வுடைய சோதனை திடீரென்று தான் வரும், எதிர்பாராம தான் வரும். அப்படிதான் வந்துச்சு. மார்ச் 24ஆம் தேதி திடீரென்று தான் வந்துச்சு. யாரும் எதிர்பார்க்கல, எல்லாம் அவங்கவுங்க இடத்துல எங்கெங்க இருக்கிறாங்களோ அங்க மாட்டிக்கிட்டு முழித்தோமா இல்லையா? அருமையானவர்களே, இந்த ஓராண்டு காலம் நமக்கு கற்றுத்தந்த பாடங்கள் கொஞ்ச நஞ்சம் அல்ல. நாம் இதிலிருந்து படிப்பினை பெறணும். இதே வாழ்க்கை இப்படியே தொடரும் நம்பக்கூடாது, இந்த ஆரோக்கியம் அப்படியே நீடிக்கும் நம்பக்கூடாது, இந்த வாலிபம் அப்படியே தொடரும் என்று நம்பக்கூடாது. அடுத்தடுத்து வரக்கூடிய எல்லாமே நமக்கு எச்சரிக்கைகளாகத்தான் இருக்கிறது. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தான். அருமையானவர்களே, துன்யா துன்யாங்கிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போனோம்னு சொன்னா கபர்ல போய் வைத்ததுமே எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வி, ஆனா பதில் எல்லாரும் சொல்ல முடியாது. கேள்வி தெரியும் எல்லாருக்கும். யார் துன்யா துன்யான்னு வாழுகிறானோ கபருக்கு போனதும் அங்க என்ன கேட்கப்படுமோ அவன் சொல்ற பதில் என்ன? ஹா ஹான்னு தான் சொல்லுவான். ஐயோ எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. யாருடைய கவலை எல்லாம் தீனாக இருந்ததோ, யாருடைய கவலை எல்லாம் ஆகிரத்தாக இருந்ததோ அவங்க தான் பதில் சொல்ல முடியும். இந்த துன்யா துன்யாங்கிற வாழ்க்கையை நீங்க அமைத்துக் கொண்டீங்க. பெருமானார் சொன்னாங்க, யாருடைய கவலையெல்லாம் உலகமா இருக்குதோ, காலையில எஞ்சா உலகத்தை பத்தி, கடையை பத்திய கவலை, வியாபாரத்தை பத்தின கவலை, எஞ்சா கவலை, ராத்திரி படுக்கும் போது துனியாவை பத்தி கவலை. யார் தன்னுடைய முழு நேர சிந்தனை துனியாவாக்கிடுறானோ அல்லாஹ் அவனுடைய நெத்தியில வறுமையை பத்தி அச்சத்தை எழுதிடுவான்னு சொன்னாங்க. இப்ப அவங்க தான் வறுமைக்கு பயப்படுவாங்க. வறுமைக்கு பயப்படுறது யாரு? எல்லா நேரமும் சிந்தனை பூரா துனியா, துனியாவை தவிர வேற எந்த சிந்தனையும் கிடையாது. அல்லாஹ் இவர்களுக்கு தான் வறுமை பற்றிய அச்சத்தை ஏற்படுத்துவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால அருமையானவர்களே, நாம இந்த 2020 முடிகிற நேரத்தில் நாம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், துனியாவை உள்ளத்திலிருந்து எடுங்க. துனியா நம்முடைய கையில தான் இருக்கணும், துனியா நம்முடைய பாக்கெட்ல தான் இருக்கணும், உள்ளத்துல இருக்கக்கூடாது. துனியாவை விடுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஷேக் மஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க, துனியா இருக்குது, அது என்னுடைய பாக்கெட்ல நான் இடம் கொடுப்பேன், என் பாக்கெட்ல துனியா இருக்கலாம். துனியாவுக்கு நான் என் வீட்டில் இடம் கொடுப்பேன், துனியாவுக்கு என்னுடைய வீட்டு பீரோல இடம் கொடுப்பேன், என்னுடைய வீட்டில் உள்ள பெட்டிக்குள்ள இடம் கொடுப்பேன், ஆனா என்னுடைய கல்புல இடம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. இதுதான் உண்மையான உலகப்பற்றின்மை என்பது. இதுதான். துனியா இருக்கலாம், துனியா கையில இருக்கலாம், சட்ட பாக்கெட்ல இருக்கலாம், வீட்டில் உள்ள பீரோல பெட்டியில இருக்கலாம், துனியா கல்புல இருக்கக்கூடாது. கல்புல இருந்துச்சுன்னு சொன்னா அது உங்களை கவிழ்த்து நாசமாக்கி விடும். இதுதான் உலகம். மார்க்கம் நமக்கு கற்றுத்தருவது, சான்றோர்கள் நமக்கு கற்றுத்தருவது இந்த உண்மையை தான். எனவே இந்த கொரோனா போன்ற ஒரு கொடிய இந்த சோதனையான காலத்தை பார்த்த பிறகும் கூட நாம் உலகத்தினுடைய ஹகீகத் என்ன, உலகத்தினுடைய உண்மை நிலை என்ன, இதை விளங்காம வாழ்ந்தோம்னு சொன்னா நம்மை விட ஏமாளிகள் யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வா, லா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்துத் துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை